Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இன் instagram வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் மாதிரி இன் Instagramலேயும் ஸ்டேட்டஸ் வந்து நிறைய பேர் வைக்கிறாங்க. அவங்களுடைய ஃபேவரட் ஸ்டேட்டஸாக இருக்கலாம், இல்லை அவங்க வந்து எந்த இடத்துக்குனா போயிருக்காங்களோ அந்த அவுட்டிங் போன இடத்துலலாம் இப்போ வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. நம்ம வந்து அதை வந்து எப்படி அவங்களுக்கே தெரியாமல் பார்த்துக்கலாம், and அந்த ஸ்டேட்டஸ் வந்து எப்படி வீடியோவாக இருந்தாலும் சரி, பிக்சராக இருந்தாலும் எப்படி வந்து நம்ம வந்து நம்ம மொபைலில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த விஷயம் வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், யாரும் தயவு செய்து தவறான விஷயத்தில் பயன்படுத்தாதீங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து instagram வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து instagram ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து டாப்பில் வந்து உங்களுடைய friends லிஸ்ட் எல்லாமே ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறது எல்லாம் வரும். நீங்கள் வந்து கீழே வந்து ஸ்வைப்பு பண்ணுங்கள், சாரி ஸ்வைப் டவுன் பண்ணுங்கள். அப்படி இழுத்து விட்டிங்கன்னா வந்து உள்ளே வந்து ஓடிக்கிறோம். இப்போ இந்த ஓடி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, நெட்டை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நெட்டை ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து யாரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டேட்டஸ் வந்து அவங்க ஸ்டேட்டஸை பார்த்துட்டேன். ஆனால் அவங்க Instagramல ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா நான் வந்து பார்த்த மாதிரி அவங்களுக்கு காட்டாது. இப்போ வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நெட்டை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிரச்சனை இல்லை கிடையாது. இப்போ வந்து அந்த இப்போ வந்து நீங்கள் பார்த்த அந்த வீடியோவாக இருக்கலாம், இல்லை இமேஜாக இருக்கலாம், எப்படி வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோக்கு கீழே ஒரு வெப்சைட் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா அவங்கள யாரோடைய நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன் அவங்களோட யூசர் நேம் வந்து கரெக்டாக டைப் பண்ணணும். அந்த யூசர் நேமை பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு கீழே டவுன்லோட் நவுன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து டவுன்லோட் நவுன் பப் அந் நல்லா பார்த்துக்கோங்க. அந்த அக்கௌண்ட் வந்து பப்ளிக் அக்கௌண்ட்டாக இருக்கணும். ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு நல்லா த ஒரு வாட்டி டூ டைம்ஸ் வந்து நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்டோரி வச்சுருக்காங்க மேலே காட்டுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு அவங்க அவங்க ஸ்டோரி வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கீழே வந்து டவுன்லோடுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடாக ஆயிடுச்சு. மேலே பாருங்கள், டவுன்லோட் கம்ப்ளீட்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால தான் நம்ம சேனலை வந்து வீடியோ வந்து டெய்லியாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போல் ஒரு next WhatsApp, Facebook, Instagram, Twitter இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான சோசியல் மீடியா ஒரு டிக் டிப்ஸ் and tricks நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எதுக்காக நாங்கள் லைக் பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால தான் கேட்குறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.